The best choice for your kids' bright future. Locus Victor Puduvai Public School, CBSE pattern, recognized by Government of Puducherry. Our features: creating English atmosphere and providing quality education, personal care for slow learners, flexible and affordable sessions, excellent security system, French and Hindi for all classes, NEET, IIT and JEE coaching from class 6, vast playground, Panchaksala classes for self-defense, music and dance classes, transport facility around Pondicherry, 50% fee concession for siblings and also for second admission. Admission is going on for all classes. We provide best academic, culturals and sports. Locus Victor Puduvai Public School. Opposite to Ajwan Dates and Nuts, ECR Main Road, Puducherry. For admission call 96292 18393 and 9791794865.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உடல் பருமனை குறைக்க சென்னை தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்த புதுச்சேரி வாலிபர். உயிரிழந்த வாலிபரின் பெற்றோரிடம் தமிழக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி. புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாதுகாப்புகள் தீவிரம். தீத்தடுப்பு சாதனங்களை பொருத்தி சபை காவலர்களுக்கு ஒத்திகை. 2 மாதங்களாக ஆமை வேகத்தில் சாலை போடும் பொதுப்பணித்துறை. மேலும் 6 மாதமாகும் என்று காலம் கடத்தும் பொதுப்பணித்துறை. பொதுமக்கள், வியாபாரிகள் அச்சம். ஏஐயுடியூசி தொழிற்சங்கம் கண்டனம். அடுத்த கல்வியாண்டு முதல் 6 வயது பூர்த்தியடைந்தால்தான் 1ஆம் வகுப்பில் சேர்க்கை. கல்வித்துறை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். உடல் பருமனை குறைக்க சென்னை தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்த புதுச்சேரி வாலிபர் பலியான நிலையில் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் குடும்பத்தினர் புகார் அளித்தனர். மேலும் உயிரிழந்த வாலிபரின் பெற்றோரிடம் தமிழக அமைச்சர் சுப்பிரமணியன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட டிவி நகரை சேர்ந்தவர் செல்வநாதன், மார்க்கெட் கமிட்டி ஊழியர். இவருக்கு ஹேமச்சந்திரன், ஹேமராஜன் என்ற இரட்டை குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்கு வயது 26. இதில் ஹேமச்சந்திரன் பிஎஸ்சி ஐடி முடித்துவிட்டு டிசைனிங் பணியில் உள்ளார். ஹேமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் பணியில் உள்ளார். இதில் ஹேமச்சந்திரன் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்பலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். இந்த நிலையில் நேற்று அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சை தொடங்கிய 10 நிமிடங்களில் அவர் இறந்து விட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர்.
அவர் கார்டியாக் அரெஸ்ட் காரணமாக இறந்ததாக குறிப்பிட்டு உள்ளனர். இதையடுத்து அவரது குடும்பத்தினர் பம்பல் காவல் நிலையத்தில் புகார் தந்தனர். தற்போது உடலை பெற்றுக்கொண்டு இறுதி காரியங்களுக்காக இன்று புதுச்சேரி எடுத்து வந்த நிலையில் உயிரிழந்த வாலிபரின் உடலை கண்டு பெற்றோர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் கதறி அழுதது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இது தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உயிரிழந்த வாலிபர் ஹேமச்சந்திரன் பெற்றோர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனையின் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார்.
அந்த ரத்தம் ஊத்த ஊத்த ஆம்புலன்ஸ்ல நான் அன்னைக்கு புள்ளா சென்னையில லோல் பண்ணனே. அங்க போனதுக்கு உன் பிள்ளைக்கு பிரெயின் வேலை செய்யல சொல்லிட்டாங்க. மூளை வேலை செய்யல. ஐயோ கையை விரிச்சிட்டாங்க எங்களை. அந்த மூளை வேலை செய்யலன்னு சொன்னது அந்த பிரெயின் டாக்டர் எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு கூட்டாங்க. உங்ககிட்ட நாங்க பேசணும், ரூமுக்கு வாங்கன்னு. அதுக்குள்ளே இந்த பெருங்கோ டாக்டர் உள்ள பூந்து அவங்க கிட்ட அரை மணி நேரம் உள்ள போய் பேசினாரு. நாங்க வெளியே வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். பேசிட்டு வெளியே வந்ததும் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நல்லா இருக்கிறான் பையன், இப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சொல்றாங்க. அப்ப அந்த ஹார்ட்டுக்கு பாக்குறவங்களும் மூளைக்கு பாக்குறவங்களும் அவங்க ஒரு பதிலா சொல்லல. நான் கையெடுத்து கும்பிட்டு, அம்மா என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க. நான் அழுதனே, நான் அழுதனே.
அடுத்த கல்வியாண்டு முதல் 6 வயது பூர்த்தி அடைந்தால் மட்டுமே 1ஆம் வகுப்பில் சேர்க்க முடியும் என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் வரும் கல்வியாண்டு முதல் அனைத்து அரசு பள்ளிகளிலும் CBSE பாடத்திட்டம் பின்பற்றப்படுகிறது. இதில் 6 வயது முடிந்த பிறகே 1ஆம் வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று CBSE கல்வி வாரியம் அறிவுறுத்தியது. ஆனால் இந்த உத்தரவை புதுவையில் அரசு மற்றும் தனியார் CBSE பள்ளி ஏதும் கண்டுகொள்ளாமல் 5 வயதில் முதல் வகுப்பில் மாணவர்களை சேர்த்தனர். இந்த நிலையில் மத்திய கல்வி அமைச்சகம் அனைத்து மாநிலங்களுக்கும் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் மாணவர்கள் ப்ரீகேஜியில் சேர 3 வயதும், எல்கேஜியில் சேர 4 வயதும், யூகேஜிக்கு 5 வயதும் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். முதல் வகுப்பில் மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்றால் 6 வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஆனால் புதுவையில் இந்த ஆண்டு ஏற்கனவே மாணவர் சேர்க்கை நடத்தியதனால் 5 வயது பூர்த்தியானவர்கள் 1ஆம் வகுப்பில் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதற்கு மத்திய அரசிடம் சிறப்பு அனுமதி பெறப்பட்டுள்ளது. எனவே அடுத்த கல்வியாண்டில் 6 வயது முடிந்தால்தான் 1ஆம் வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று அனைத்து பள்ளிகளுக்கும் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்திய கூட்டணி சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்து நன்றிகளை தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் புதுச்சேரி வேட்பாளர் வைத்தியலிங்கம் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு நன்றி தெரிவித்தனர்.
வேட்பாளர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார்கள். இந்த சந்திப்பு மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்த சந்திப்பு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி கனியோடு வந்து முதலமைச்சரை சந்திப்போம்.
இப்போ டெல்லியில வந்து தேர்தல் நடக்கும் போது முதலமைச்சர் தான் பிரச்சாரம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டெல்லி வட மாநில இந்தியா கூட்டணி ஆதரிச்சு
வாய்ப்பு இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதுதான் சொல்லியிருக்காங்க, கேட்டு சொல்லியிருக்காங்க.
புதுவை அரசு சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் சென்னை, நாகர்கோவில், பெங்களூர், மாஹே, காரைக்கால், குமுனி, திருப்பதி, காரைக்கால், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. தற்போது புதியதாக 38 பேருந்துகள் வாங்கப்பட்டு பழைய பேருந்துகளுக்கு பதிலாக புதிய பேருந்துகள் ஒவ்வொரு வழித்தடமாக இயக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி நேற்று முதல் புதுவை நாகர்கோயில் வழித்தடத்தில் இயக்கப்படும் பழைய பேருந்துக்கு பதிலாக நேற்று முதல் புதிய சேவை தொடங்கியது. புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து தினமும் மாலை 6:25 மணிக்கு புறப்பட்டு கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக மறுநாள் காலை 7 மணிக்கு நாகர்கோவில் சென்றடைகிறது. அதேபோல் மறுமார்க்கத்தில் மாலை 5 மணிக்கு நாகர்கோவில் வடச்சேரி பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்டு மறுநாள் காலை 5 மணிக்கு புதுச்சேரி வந்து சேர்கிறது. புதுவையில் இருந்து நாகர்கோவிலுக்கு முன்பதிவுடன் சேர்த்து டிக்கெட் கட்டணமாக ரூபாய் 640 வசூலிக்கப்படுகிறது. புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் கணக்கன் ஏரியை ஒட்டி உள்ள தெரு, விழுப்புரம் ரோடு, அஜிஸ் நகர் வழியாக கணக்கன் ஏரியை ஒட்டி உள்ள தெரு வழியாக கார், இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் சென்று கதிர்காமம் வழுதாவூர் சாலையை இணைக்கும் சாலையாகும். இந்த சாலை வழுதாவூர் சாலை மற்றும் அஜிஸ் நகர் சாலைகளை இணைக்கும் முக்கிய சாலையாகும். இந்த சாலை பள்ளி, கல்லூரி, அலுவலகம், கதிர்காமம் மருத்துவமனை செல்வோர் அனைவரும் பயன்படுத்தும் முக்கிய சாலை ஆகும். இந்த சாலை கடந்த 2 மாதங்களாக யாரும் செல்ல முடியாத நிலையில் அடைக்கப்பட்டு பணிகள் மந்தமாக நடைபெறுகிறது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் வியாபாரிகள் சாலை பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கோரிய பொழுது சாலை பணிகள் முடிய இன்னும் 6 மாதங்கள் வரை ஆகும் என்று கூறியுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் கடை வைத்திருக்கும் 15க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி உற்றனர். கடந்த 2 மாதங்களாக சாலை முடக்கப்பட்டதனால் வியாபாரம் இல்லாததால் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களும் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர். பொதுப்பணித்துறையின் இந்த அலட்சிய போக்கை AIUTUC தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எனவே புதுச்சேரி அரசும் பொதுப்பணித்துறையும் விரைந்து செயல்பட்டு கதிர்காமம் கணக்கன் ஏரி சாலை பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும் என்று AIUTUC தொழிற்சங்கம் புதுச்சேரி அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் நடைபெற்ற 15ஆம் ஆண்டு சூரசம்ஹார விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அரியந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் ஆண்டுதோறும் இங்கு சித்ரா பௌர்ணமி அன்று உலகில் வேறு எங்கும் இல்லாத வண்ணம் ஸ்ரீ விஷ்ணு துர்கை அம்மன் ஆலயத்தில் நடைபெறும் சூரசம்ஹார விழா இன்று நடைபெற்றது. இதில் விஷ்ணு துர்கை அம்மன் சும்பன், நிசும்பன், மகிஷாசுரன் ஆகிய 3 அரக்கர்களை வதம் செய்து கொள்ளும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது.
இதில் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியினை கண்டு களித்தனர். இதில் முக்கிய அம்சமாக குழந்தை இல்லாத தம்பதியர்கள் மற்றும் நீண்ட நாட்களாக திருமணமாகாத கன்னி பெண்கள் ஆகியவருக்கு அம்மனின் மடியில் வைக்கப்பட்டிருந்த எலுமிச்சம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பழத்தை பெற்று சென்றால் குழந்தையின்மை மற்றும் திருமண தடை நீங்கும் என்று சுற்று வட்டார பகுதி மக்களால் கூறப்படுகிறது.
என் பேர் செல்வி. எங்கள் ஊர் நடுக்குப்பம். எனக்கு 18 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. எங்களுக்கு குழந்த பாக்கியமே இல்லாத இருந்துச்சு. நாங்களும் எங்கெங்கேயோ பார்த்தோம், எங்கேயும் எங்களுக்கு சரியாகலை. இந்த அம்மா விஷ்ணு துர்க்கை அம்மா கிட்ட வந்தேன். சூரசம்மானத்தில் பழம் வாங்கினேன். அடுத்த நிமிஷமே எனக்கு கருவு தரிச்சிச்சு. இந்த துர்காஸ்ரீன்னு பேர் வச்சிருக்கிறேன். என் குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது. நீங்கள் எல்லோரும் வந்து இதில் கலந்துன்னு நீங்களும் பழம் வாங்கி சாப்பிடுங்க.
கோடை வெப்பம் காரணமாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் ஏழை தொழிலாளர்களுக்கு சமூக சேவகர் மாஸ்கோ 10 கிலோ அடங்கிய அரிசி தொகுப்பினை வழங்கினார். தற்போது புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் மிக அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக பல தொழிலாளர்கள் வெளியே செல்ல இயலாத சூழ்நிலை நிலவுகிறது. இதனை கருத்தில் கொண்டு சமூக சேவகர் மாஸ்கோ உத்தரவாகினிபேட் மற்றும் பெரியபேட் பகுதியில் மிகவும் வறுமையில் வாடும் ஏழை தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு தலா 10 கிலோ அடங்கிய அரிசி தொகுப்பினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சமூக சேவகர் மாஸ்கோ கூறுகையில், தன்னால் இயன்ற உதவிகளை பொதுமக்களுக்கு செய்துள்ளேன். இதேபோல் மற்றவர்களும் வேலைக்கு செல்ல இயலாத வறுமையில் வாடும் குடும்பங்களை கண்டறிந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வில்லியனூர் மணவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அதன்படி 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கிற்கு மஞ்சள், குங்குமம், புஷ்பங்களால் பூஜை செய்தனர். தங்களின் வேண்டுதல் நிறைவேற கோரி விளக்குக்கு தீபாராதனை காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் 63 பெருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி அன்று 63 நாயன்மார்களின் அரும்பெரும் திருத்தொண்டினை மக்கள் அறியும் பொருட்டு 63 பெருவிழா நேற்று நடைபெற்றது. இதில் நேற்று காலை 63 நாயன்மார்களுக்கும் சிறப்பு பெரும் திருமஞ்சனமும் திருமுறை விண்ணப்பமும் பேரொளி வழிபாடும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை சிவக்களிற்றின் மீது 12 திருமுறைகளை எழுந்தருள செய்து 63 நாயன்மார்களுடன் கைலாய வாகனத்தில் அருள் தரும் கோகிலாம்பிகை உடனவர் திருக்காமேஸ்வரர் ஆகியோரை 12 திருமுறைகளை கொண்டு போற்றி பாடியபடி மாட வீதிகளில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாலை முழுவதும் கோலமிட்டு 63 நாயன்மார்களை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவாசக குழுவினர் மற்றும் சிவனடியார் திருக்கூட்டம், ஆலய நிர்வாக குழுவினர், சிவாச்சாரியார்கள், பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் புதுச்சேரி வெங்கட நகரில் அமைந்துள்ள தமிழ்ச் சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சேர்மன் RL Venkatraman வரவேற்று பேசினார். கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமை உரை ஆற்றினார். விழாவில் கலைமாமணி முனைவர் முத்து அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜன் அவர்கள் மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியும் பேச்சு போட்டியும் சிறப்பாக நடத்தி அதற்கு ஆண்டாள், கோமதி, ராதாகிருஷ்ணன், சப்தன், தீபா ஆகியோரை பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டவர்களை நீதிபதிகளாக முன்னிறுத்தி வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து வாழ்த்துரை வழங்கினார். கூட்டத்தில் முன்னாள் பஞ்சாயத்து கூட்டமைப்பின் தலைவர் ஜெகநாதன், மாநில செயலாளர் பரந்தாமன், இணை செயலாளர் ஆண்டாள், மீனவர் அணி தலைவர் சந்திரன் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். மாநில துணைத் தலைவர் ராஜ்குமரன், மாநில பொருளாளர் செல்வகுமாரி ஆகியோர் விழாவினை ஒருங்கிணைத்தனர். முடிவில் மாநில மகளிர் அணி தலைவர் விமலா பெரியாண்டி நன்றி கூறினார். பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ், கலைமாமணி முனைவர் முத்து, சேர்மன் RL Venkatraman ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். விழாவில் ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் உயர்நிலை கமிட்டி உறுப்பினர் ரவிக்குமார், மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் காலப்பட்டு குமார், சிவகுமரன், தண்டபாணி, சுப்பிரமணி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றத்தின் கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து நம்ம பஞ்சாயத்து ராஜ் பற்றி நம்ம பசங்களாம் நல்லா, மாணவ நண்பர்கள் எல்லாம் ரொம்ப நல்லா பேசினாங்க. அதற்கு முன்பாக நான் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து பேசினாங்கிறவங்க தவிர, வரவேற்புன்னு தான் சொல்லிக்கிறாங்க தவிர யாரையும் வரவேற்கிறது கிடையாது.
முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் பிறந்த நாளை ஒட்டி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் பூவரசன் மாரிமுத்து நேரடியாக சென்று பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் பிறந்த நாள் அவரது இல்லத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்களுடன் கொண்டாடினார். அவருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் நேரடியாக சென்று வாழ்த்து தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் பூவரசன் மாரிமுத்து தலைமையில் அவருக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதில் அகில் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அகிலன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், வன்னியர் பெரிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலில் 50ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவில் இறுதி நிகழ்வாக 1008 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புண்ணியம் நிறைந்த இந்த பரத கண்டத்தில் தொண்டை நாட்டு சிவத்தலங்களில் 30வது தலமாகியதும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றதுமாகிய அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் சுவாமிக்கு கடந்த 14ஆம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 1ஆம் நாள் சித்திரை திருவிழாவின் தெப்ப விழா நடைபெற்றது. தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி அன்று ஜோதி தரிசனம் இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தீபம் ஏற்றி வழிபட்டனர். இதன் தொடர்ச்சியாக அம்மனுக்கு 1008 பால் குடங்களை பக்தர்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக மாட வீதிகளின் வழியே வந்தனர். பால்குட ஊர்வலம் சுந்தர விநாயகர் கோவிலில் இருந்து துவங்கி வக்ரகாளி அம்மன் கோவிலை வந்தடைந்தது. பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் மூலவர் வக்ரகாளி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் புதுச்சேரி துப்புயி பண்பாட்டு இயக்கம் சார்பில் நடைபெற்ற துப்புயி பண்பாட்டு இலக்கிய விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் புதுச்சேரி துப்புயி பண்பாட்டு இயக்கமும் இணைந்து 195வது துப்புயி குருத்து விழா, துப்புயி பண்பாட்டு இலக்கிய விழா நடைபெற்றது. விழாவிற்கு இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் ஃபாத்திமா தலைமை தாங்கினார். புதுச்சேரி கடலூர் உரை மறைமாவட்ட குருக்களின் மாமன்ற செயலாளர் சகாயராஜ் அடிகளார் முன்னிலை வகித்தார். புதுவை துப்புயி மக்கள் பண்பாட்டு இயக்க தலைவர் அந்தோணிசாமி நோக்க உரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக தாகூர் கலைக்கல்லூரி முன்னாள் ஆங்கிலத்துறை பேராசிரியர் ராஜா, தமிழ் மாமணி துரை மாலிரையன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். தொடர்ந்து துப்புயி அடிகளாரின் இலக்கியங்களில் பண்பாடும் அறமும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னாள் கலைக்கல்லூரி முதல்வர் ராஜன் ஒருங்கிணைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொண்டிருக்கின்ற சாக்கு மூட்டையை தூக்கிட்டு போய் அதுல வந்து பிள்ளைங்களை பிடிச்சி போட்டுட்டு வந்துருவாங்க. யாருக்கும் தெரியாது, அம்மா அப்பாவுக்கு யாருக்கும் தெரியாது. அவங்க எடுத்துட்டு வந்து 3 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்க, 10 பிள்ளைங்க இவ்வளவுதான். ஒரு நாளைக்கு எத்தனை பிள்ளைங்களை பிடிக்க முடியுமோ அவங்களுக்கு படிக்க.
புதுச்சேரியில் வாட்டி வதைத்து வரும் வெப்பத்தில் இருந்து மக்களை பாதுகாக்க திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோவன் தலைமையில் போலீசார் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி பழங்கள் போன்றவைகளை வழங்கி வருவதை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில தினங்களாகவே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வெளியே செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் வெளியே செல்லும் பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியாமல் தங்களது உடலை குளிர்ச்சியாக்க தர்பூசணி பழங்கள், இளநீர், மோர் மற்றும் ஜூஸ் சென்டர்களை நாடி செல்கின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் அனல் காற்று வீசும் என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி திருபுவனை பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் இளங்கோ ஏற்பாட்டில் காவல் நிலையம் வெளியே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. காவலர்கள் அந்த வழியாக வெயிலில் நடந்து செல்லும் பொதுமக்களை குளிர்விக்கும் வகையில் நீர், மோர், தர்பூசணி பழங்கள் மற்றும் குளிர்ச்சியை தரக்கூடிய பழ வகைகளை வழங்கி வருகின்றனர். இதனை மக்கள் ஆர்வமுடன் உண்டு வெப்பத்தை தணித்து செல்கின்றனர். வெப்பத்தில் இருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் திருபுவனை காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் செய்யும் இந்த செயலை அந்த வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் சமீபத்தில் வந்து வானிலை எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. அதில் மஞ்சள் எச்சரிக்கை வந்து விட்டுருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிகமான வெப்ப அலை வீசுன்னு சொல்லிட்டு இப்போ எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது சார்பாக வந்து நம்ம இப்போ திருபுவனை மற்றும் திருவண்ணார் கோயில் பகுதி வந்து தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் அந்த மஞ்சள் எச்சரிக்கையை மீறி தன் குடும்பத்திற்காக வந்து தொழிலாளிகள் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டுருக்குறாங்க, வேலைக்கு போயிட்டு வந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்முடைய திருபுவனை காவல் நிலையத்து சார்பாக ஏதாவது நம்ம ஏதாவது செய்யணுன்றதுனால நாங்கள் வந்து இந்த மோரும் அவங்களுக்கு உண்டான அந்த தர்பூசணியும் வந்து நாங்கள் வந்து இதை கொடுத்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சின்ன உதவி நாங்கள் செய்கிறோம். நாங்கள்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாதுகாப்புகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் தீத்தடுப்பு சாதனங்களை பொருத்தி சபை காவலர்களுக்கு ஒத்திகை நிகழ்த்தி காட்டப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக சட்டப்பேரவை வளாகம் முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வெயிலின் வெப்பம் கடுமையாக இருப்பதனால் மின்சாதன பொருட்கள் தீப்பற்ற வாய்ப்பு உள்ளது. ஆகவே கூடுதலாக தீத்தடுப்பு சாதனங்களை பொருத்த சட்டப்பேரவை அலுவலகம் ஏற்பாடுகள் செய்து முதலமைச்சர் அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர் அலுவலகங்கள், சட்டப்பேரவை செயலக அலுவலகங்கள் முழுவதுமாக தீத்தடுப்பு சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்டால் தீத்தடுப்பு சாதனங்களை கொண்டு எவ்வாறு தீயை அணைப்பது என்பது குறித்து தீயணைப்புத்துறை அதிகாரிகள் சபாநாயகர் செல்வம் முன்னிலையில் ஒத்திகை செய்து காட்டப்பட்டது. தொடர்ந்து நவீன தீயணைப்பு சாதனங்களை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து பேரவை காவலர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டுள்ளது.
அவர் இப்படி தெரியும்.
காற்று இந்த பக்கம் இருக்கு. காத்தோட எதிர் திசையில் நின்னுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2 மீட்டர் தூரத்தில் வச்சாச்சு. சேஃப்டி பின் எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான்.
இன்னொரு வாட்டி பண்ணுங்க.
இன்னொரு வாட்டி போர்ஷனில் பிடிச்சா பின்னு எடுத்தாச்சு.
இன்னொரு வாட்டி பண்ணுங்க.
ஸோ அதுக்கப்புறம் வால்வை ஓப்பன் பண்ணுறேன். வரக்கூடிய கேஸை பயன்படுத்தி ஃபயர் ஆனது.
இந்த மெத்தடு
இது பயன்
அவங்க மேல படம் போய் பார்த்துங்க.
பின்னு எடுத்தாச்சு.
மீண்டும் முக்கிய செய்திகள். உடல் பருமனை குறைக்க சென்னை தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்த புதுச்சேரி வாலிபர். உயிரிழந்த வாலிபரின் பெற்றோரிடம் தமிழக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி. புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாதுகாப்புகள் தீவிரம். தீத்தடுப்பு சாதனங்களை பொருத்தி சபை காவலர்களுக்கு ஒத்திகை. 2 மாதங்களாக ஆமை வேகத்தில் சாலை போடும் பொதுப்பணித்துறை. மேலும் 6 மாதமாகும் என்று காலம் கடத்தும் பொதுப்பணித்துறை. பொதுமக்கள், வியாபாரிகள் அச்சம். AIUTUC தொழிற்சங்கம் கண்டனம். அடுத்த கல்வியாண்டு முதல் 6 வயது பூர்த்தியடைந்தால்தான் 1ஆம் வகுப்பில் சேர்க்கை. கல்வித்துறை அறிவிப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.